உனக்கு என்னத்துக்கு பிரச்சனை, பிரச்சனை இல்லாமல் என்னது என்ன கொண்டு வந்தீங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அவங்களோட கைவரிசை எனக்கு அடி என்றால் எனக்கு சொல்ல முடியாது. எனக்கு அடித்து அப்படி சித்திரவதை, கா கையால் இடிச்சார், இது இடி இல்லை நான் இடிச்சா நீ செத்துருவா, இது ஷேம்புலன்னு சொன்னார். முக்கியமாக முக்கியமாக அந்த ஈஸ்டர் தாக்குதலில் வந்து முத முதல் இவங்க எல்லாரும் இந்த இராணுவம் எல்லா புலனாய்வு சகலரும் சொல்கிறாங்க, நாங்கள் மோட்டார் பைக்கில் செக் பண்ணேன்னு சொல்லி. முத முதல் பாலமுனையில் தோணாக்கு பக்கத்தில் எக்ஸ்எல் என்று சொல்கிற ஒரு வடி, கருப்பு கலர் வடியில தான் முத முதல் அந்த மருந்தை கொண்டு போகக்குள்ள பீஸ் பீஸ் பறந்து இன்றைக்கு அந்த வடி கிடக்கிற மறைமுகமான இடமும் எனக்கு தெரியும். நான் வந்து காத்தான்குடியில் வந்து இருக்கிற ஆயுதங்களை களைய வேணும் முதல் என்றதான் இந்த நோக்கம். தொண்ணூற்றி ஆறு பேர்கிட்ட ஆயுதங்கள் இருக்குது. ஃபாயிஸ்ட இருந்த கனகர ஆயுதமான அவர் ஸ்னேப்பர் இருந்தது, அவர் கோல் கமாண்டர் பர்சனலாக இருந்தது. எங்கே வந்து இன்னொரு கதைச்சத்தை காதால் கேட்டுத்து வந்து சொன்னதில்லை. இதெல்லாம் இப்போ நான் அந்த ஃபாயிஸை பற்றி சொல்கிறது, இந்த சிறைச்சாலையை பற்றி சொல்கிறது, நான் லைஃபாக நான் நிஜமாக அனுபவித்த வாழ்க்கை. இவர் தமிழர்களுக்கு மட்டும் கை வைக்கல, இவர் முஸ்லீம்களுக்கும் கை வச்சவர் தான், சிங்கள மக்களுக்கும் கை வச்சவர் தான். இவர் பின்னுக்கு போட முன்னுக்கு விட்டு பின்னுக்கு சுட்டு போட்டு ரயிலில் கொண்டு விற்கிறாள் தான் அவர். ஜனாதிபதி தனி போலீஸ் குழு ஒன்று நியமித்தா மட்டும்தான் இதை உண்மையான ரகசியங்களை நான் சொல்லுவேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
இந்த சஹரான் குண்டுவெடிப்பு சம்பந்தமாகவும் காத்தான்குடியில் பிரபலமான கொலைகாரன் போலீஸ் ஃபாய்ஸ் லண்டனில் இப்போ இருக்கிறவர், அவர் செய்த கொலைகள் சம்பந்தமாக நான் பப்ளிக் பண்ணேன். பப்ளிக் பண்ணதால் அவர் சொல்கிறது தான் இங்கே சகலது நடக்குது. அவர் சொல்லித்தான் எனக்கு இது இல்லை அனைத்தும் நடக்குதுன்றதை நான் உறுதியாக சொல்லுவேன். காரணம் என்னென்னு சொன்னால், அவரோட நான் நாலு வருட காலம் நான் அவரோட இருந்தேன். நான் அவரோட இருந்தேன். அவரை பற்றி எனக்கு தெரியும். அவர் வந்து கொலைகளை ஒரு சிம்பிளாக செய்தவர் செய்கிறவர். அவர் வந்து அவரோட தண்டை தேவைக்காக வேண்டி செய்கிறவர். அவர் வந்து நான் கல்யாணம் கட்டி எந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தான் நான் இருந்தேன். ஒரு கிராமப்புறம் ஒரு முஸ்லீம் பெண்ணை தான் நான் கல்யாணம் கட்டியிருந்தேன். அந்த இடத்துல வந்து ஒரு நாள் வந்து அவரும் இப்போ ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முதல் காத்தான்குடி ஒரு பெண்ணை சுட்டன்னு சொல்கிற முகமது சயித் இப்போ சிறையில் இருக்கிறவர், அவர் ரெண்டு பேரும் வந்து பிஸ்டலோட வந்து நின்று தான், நீ வந்து எல்டிடி புலனாய்வில் இருந்தால் உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ வந்து எங்களோட சேர்ந்து வேலை செய்ய வேணும், இல்லாத பட்சம் நீ எல்டிடி புலனாய்வு உத்தியோகத்தர் வேலை சிதனி என்று சொல்லி நீ சிறைவாசம் செல்ல நேரிடும். அப்போ அதே சந்தர்ப்பத்தில் சுனாமியில் நான் தாய் தந்த பிள்ளைகளால் இணைந்து நான் நிற்கக்குள்ள இப்படியும் சொன்ன சிறைக்கு போகிறேன்ற ஒரு பயத்தில் நான் இவர் பக்கம் நான் போனேன். போன பிறகு சொன்னேன் எப்படி சொன்னால், நான் இராணுவ புலனாய்வு முஸ்லீம் படையணி தலைவர் என்றேன். அப்பயே எனக்கு ஒரு ஏக்கம் வந்துச்சு, என்னடா முஸ்லீம் படையணி தலைவர் என்று, இராணுவம் என்றாலும் ஒரு அரச படை நான் வேலை செய்யலாமோ முஸ்லீம் படையணின்னு சொல்கிறேன் ஒரு பயத்தில் நான் இருந்தேன்.
அந்த சந்தர்ப்பத்தில் இவர் செய்த அனைத்துகளும் தண்ட சுயநலத்திற்காக வேண்டியும் தண்ட ஒரு இன வெறிக்காக வேண்டியும் செய்த கொலைகள் தான் அவர் பாய் செய்தது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டி வந்தால், நாவக்குடாவில் இருக்கிற பெட்ரோல் செட் ரவியன், இப்போ தற்போதைக்கு இசை கல்லூரிக்கு முன் பூட்டப்பட்டிருக்கிற நிலையில் உள்ள ஒரு பெட்ரோல் செட் ரவியன், உயர்ந்த ஒரு மனிதன். அவர் வந்து காத்தான்குடி பொலிசிக்கு அங்கால அமைஞ்சிக்க இப்போ சரண்டிப் என்ற முகவரியோடு இருக்கிற பெட்ரோல் செட், அந்த பெட்ரோல் செட்டுக்கு இவர் திறந்தத்தால் வியாபாரம் போகுது என்று சொல்லி சொன்ன காரணத்தால் இந்த ரவியன் கொல்லப்படுறார். இப்படியெல்லாம் இவர் அவர் விரும்பத்தக்க கொலைகளை செய்வார். இவர் அரசாங்கத்துக்கு கூட உங்களுக்கு சாந்தி தியேட்டருக்கு முன்னுக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சக்தி என்ற போலீஸ் இவர் பேனில் வரக்குள்ள டோர்ச் அடிக்கக்குள்ள ஆரண்டு கேட்க அவர் சொன்னது போலீஸ், நான் போலீஸா உன்னோட பேர் என்ன சக்தி என்ற கூட பக்கத்தில் எக்னா கெண்டோஸ் ஏஜென்ட். அவர் எந்த ஒரு கேள்வி பாரியும் இல்லாமல் காபா என்று சிங்களத்தால் சொல்ல ஜைட் என்றவர் பைக்கில் வந்தார்கள், பின்னுக்கு ஸ்கொட்டுக்கு வந்தார்கள், ஃபைவ் சிக்ஸ் ஆல் அடிக்காங்க. அவர் ஏழாத பட்சம் அவரை போட்ட கலர் குடையை எப்படி இப்படி கொடுக்குறீர், குடையை மீறியும் அவங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட சாகுறாங்க. இப்படியான மோசடியெல்லாம் செய்த கொலைகாரம் தானே. நான் என்னென்னு சொன்னால், நான் போய் இந்த பாருங்க ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி செயலகத்துக்கு நான் நேரடியாக போய் வாக்குமூலம் கொடுத்தது. இது வந்து காணாமலாக்கப்பட்டோர் வலிந்து ஆக்கப்பட்ட அது சம்பந்தமாக அந்த இடத்துல போய் நான் அறி அறிவித்தது. இது வந்து குற்ற புலனாய்வு நாலாம் மாடி, இதுக்கு நான் அறிவி அறிவித்தது. அடுத்தது மட்டக்களப்பு டிவிஷன் போலீஸ் போலீஸாருக்கு அவங்களுக்கு நான் வாக்குமூலம் கொடுத்தது. DID கல்லடி ஆஃபீஸுக்கு எடுத்து அவங்க என்னோட பேசியது. ரஞ்சித் தாண்டே அவங்களுக்கு அனுப்பியது. யூஎன்னுக்கு சொன்னது, ஹியூமன் ரைட்ஸ், இப்படி எல்லா இடத்துலையும் எந்த வாக்குமூலத்தை நான் சரியாக கொடுத்துட்டேன். நான் பக்க சார்பற்று நான் எந்த சுயநலத்திற்காக நான் வேண்டி கொடுக்கல, நான் அனைத்தையும் கொடுத்தேன். அதாவது நான் எனக்கு ஃபாய்ஸ்ன்ற ஒருவனோட எனக்கு ஒரு கோபம் இருந்தால் நான் அவரை மட்டும் தான் பேசுவேன். நான் வந்து காத்தாங்குடியில் வந்து இருக்கிற ஆயுதங்களை களைய வேணும் முதல் என்றதான் என்ற நோக்கம். தொண்ணூற்றி ஆறு பேர்கிட்ட ஆயுதங்கள் இருக்குது. ஃபாயிஸ்ட இருந்த கனகர ஆயுதமான அவர் ஸ்னேப்பர் இருந்தது, அவர் கோல் கமாண்டர் பர்சனலாக இருந்தது. எங்கே அந்த ஆயுதங்கள்? இப்போ ஆயுதங்கள் வச்சுக்கிறார்கள் இருக்கிறாங்க. இதுகளை வந்து நான் பப்ளிக்கில் எனக்கு சொல்ல முடியாது. உண்மையிலேயே இப்போ இந்த நாட்டில் வந்திருக்கிற ஜனாதிபதி உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு ஜனாதிபதி. அவர் இதை கருத்தில் கொண்டு உண்மையிலேயே இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பார் என்ற நோக்கத்தோடு தான் நான் இதை இந்த பப்ளிக்கில் நான் சொல்கிறேன். ஆனால் அப்படி எடுத்தால் கூட அவர் ஜனாதிபதி தனி போலீஸ் குழு ஒன்று நியமித்தா மட்டும்தான் இதை உண்மையான ரகசியங்களை நான் சொல்லுவேன். எவ்வளோ காலமும் மக்கள், தமிழ் மக்கள் ஏமாந்து கொண்டிருக்குது, இது இராணுவம், போலீஸ், சிங்கள மக்கள் செய்தாங்க. ஆனால் மட்டக்களப்பு பிரதேசத்தை பொறுத்தளவில் கல்லாறு இருந்து வெலிகந்த வரைக்கும் இவண்ட அராஜாங்கம் நடந்தது. இவர் அது மட்டும் இல்லை, இவர் தமிழனுக்கு மட்டும் துரோகம் செய்தது அவர் இல்லை. இரும்பு தைக்கா பள்ளிவாயில குண்டடிச்சு பயில்வான்ன்றதை இவர் ஈமானிய நெஞ்சம்ன்றதை ஒன்று உருவாக்கி போட்டு பயில்வான் பள்ளிக்கு போன பொலிஜீப்புக்கு கிளைமோர் அடிச்சு. சரியா? சித்திக்குன்ற ஒரு திருந்தி ஒருவன் ஒருவன் பிளவுறது வாழ்க்கையில் சகஜம். ஒரு சித்திக்குன்ற திருந்தி தொழுவிட்டு கொண்டு முடஞ்சி வலசு மூணு ஆட்டோ சங்க கூட்டம் நடந்து கொண்டு அந்த ஆட்டோக்குள்ள அவர் படுகொலையை சுட்டு சுட்டு அந்த சுட்டு சுடுறவங்க யார்? இவர் சூட்டர் முழு பேரும் இருக்கிறாங்க, சகலவரையும் பேர் இருந்து ஒன்று இருக்கிறாங்க. அடுத்தது கேணல் லெத்தி பண்ணு ஓட்டமாவில் இங்கேருந்து போகிறாங்க, போய் அங்கே அவர் அவனை கொலை செய்கிறாங்க. எப்படி இவரை நான் சொல்ல வேண்டி வந்தால் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர் செய்த கொலைகளை இவர் தமிழர்களுக்கு மட்டும் கை வைக்கல, இவர் முஸ்லீம்களுக்கும் கை வச்சவர் தான், சிங்கள மக்களுக்கும் கை வச்சவர் தான். இவர் பின்னுக்கு போட முன்னுக்கு விட்டு பின்னுக்கு சுட்டு போட்டு ரயிலில் கொண்டு விற்கிறாள் தான் அவர். அடுத்தது நான் முக்கியமாக அந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக நான் ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே ஒரு பயான் ஒன்று நடக்கக்குள்ள நான் வந்து மட்டக்களப்பு போலீஸாருக்கும் மட்டக்களப்பு இராணுவ புலனாய்வு விக்டர் அந்த கிரவுண்டு, அதாவது முத்தவழி கிரவுண்டு கிட்ட இருக்கிற இராணுவ புலனாய்வு அந்த ஸ்டாப் ஒருவருக்கு நான் சொன்னேன், இப்படி இவங்களோட பயானுகள் IS சம்பந்தப்பட்டதாக இருக்குது, சில நேரம் IS உருவாகலாம் இலங்கையில் என்று சொல்ல அவர் சொன்னார், வேட்ட பிசுத அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ எல்டிடி என்னவா திரும்ப திரும்பவும் எல்டிடி வரலாம், ஆனால் IS வராது, இதை எல்டிடி வர சம்பந்தமாக தகவல் என்ன இருந்தால் கொண்டுதா என்று என்கிட்ட சொன்னேன். அதே சந்தர்ப்பத்தில் நான் என்ன செய்கிறேன், ஜெயிலில் இருக்கிறேன், இந்த சகரான் என்ற அந்த குண்டு வெடிப்பு டைமில் இருக்கிறேன். அந்த நேரத்தில் பேசும் பொருளாக பேசப்படுற முக்கியமான ஒருவர் காலையில் ஏழு மணிக்கு சாக்லேட் கேக் பகிர்றார். அப்போ அந்த இடத்துல நான் போய் கேட்குறேன், என்ன சாக்லேட் கேக்கெல்லாம் என்ன விசேஷமான்னு சொல்ல, இல்லை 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 ஒரு விசேஷமும் இல்லை, எல்லாம் பழமை போல தான் என்று சொல்கிறேன். அந்த டைமில் நான் ஸ்பெஷல் ஜெயிலுக்குள்ளே ஸ்பெஷல்ன்ற ஒரு வாட்டர் இருக்குது, அந்த ஸ்பெஷல் வாட்டரை நேரத்தில் குளிக்க விடுவாங்க. அந்த குளிக்க போகக்குள்ளே போம் பிளாஸ் ஆகுது. பிளாஸ் ஆகக்குள்ள நான் சொன்னேன், ஒரு குண்டு வெடிச்சிருக்குது என்று சொல்ல. இப்போ தற்போதைய இராணுவ சாய மேஜராக வாழைச்சேனையில் இருக்கிற ஹாலில் சொன்னார், இல்லை தம்பி இது வந்து ஒரு தற்கொலை குண்டு மாதிரித்தான் சத்தம் விளங்குது, இருந்தும் இந்த டைமில் இப்போ ஆறு தற்கொலை குண்டு இருந்தும் பார்ப்போம் என்று சொன்ன உடனே நான் ஆர்சி என்று சொல்கிற அந்த பிரிஷின் ஒப்பிஷ நடந்து போய் என்ன பிரச்சனை என்று கேட்கக்குள்ள புகை கருப்பு அழும்புது. அதே நேரம் அந்த கேக் கொடுத்தவர் என்னட்ட சொல்கிறார், மஜா மஜான் மஜா மஜான் இப்படி கையடிச்சு உங்களோட ஆக்களை வெடிச்சு தான் ஆள்றோ என்று இப்படி சொல்கிறேன். அப்போ நான் கேட்குறேன், அந்த முக்கியஸ்தருக்கு சஹரான் வெடிச்சித்தார் என்று சொல்லி ரெண்டு நிமிடம் நூற்றி இருபது செகண்டுக்குள்ள அவர் எப்படி அறிஞ்சார்? உடனடியாக அவர் இருந்த அறைகள் முற்று முழுதாக மூடப்படுகின்றன. ஏன் மூடு மூடுறேன்? அவர் போன் தொடர்பில் இருக்கிறார், போன் தொடர்பில் இருக்கிறார். அவருக்கு சகல இது சம்பந்தமாக இப்படியெல்லாம் உண்மை தன்மைகளை நான் வந்து இப்படி சொல்லி போட்டேன் என்று சொன்னதால தான் எல்லா சைட்டால என்ன வந்து இறுக்கி எப்படியோ என்ன பிடிக்கணும், என்ன ஐஸ் வச்சு பிடிக்க போகிறாங்களாம், தூள் வச்சு பிடிக்கலாம், குண்டு வச்சு பிடிக்கலாம், எப்படி அவங்கள என்ன விதத்தில் ஒரு மனிதனை கைது செய்யலாம் என்ற சட்டங்கள் இருக்குதோ அந்த சட்டத்துக்குள்ள உன்னை செய்வோம் என்றெல்லாம் நேரடியாக சொல்கிறாங்க. இதால் எனக்கு பயமாக இருக்கு. எனக்கு நாலு பிள்ளைகள், மனைவி, எனக்கு எனக்குரிய பாதுகாப்பு இந்த ஜனாதிபதி எனக்கு தந்தே தீரவணும். ஏன்னு சொன்னால் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்கிற சேவை, இந்த இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க நான் காணாமலாக்கப்பட்டதுக்கெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சி தருவேன்னு சொல்லி, ஆனால் நான் அதுக்கு உங்களுக்கு ஒரு ஒத்தாசையாக உண்மைத்தன்மையாக நான் என்ன நான் வந்து இன்னொரு கதைச்சத்தை காதால் கேட்டுத்து வந்து சொன்னதில்லை. இதெல்லாம் இப்போ நான் அந்த ஃபாய்ஸை பற்றி சொல்கிறது, இந்த சிறைச்சாலையை பற்றி சொல்கிறது, நான் லைஃபாக நான் நிஜமாக அனுபவித்த வாழ்க்கை. நானும் தான் இந்த ஃபாய்ஸ்ன்றவர் ஃபாய்ஸ்ன்றவர் செய்த கொலை நப்புறாப்பா உனக்கு தெரியும் மட்டும் சில ஆட்கள் நீங்கள் கேட்கலாம். ஓ, அவர் பேன் ஓடுறாள், நான் சூட்டர் பைக்கில் வருவான், அந்த செய்கிற கொலையை அவர் கண்ணால் ரசிக்க வேணும், அவர் அந்த கொலையை ரசிக்க வேணும். அதுக்காக வேண்டி அவர் முன்னுக்கு இருப்பார். ஒரு நாளை தாடி உடைப்பார், சன் கிளாஸ் போட்டு இருப்பார், இப்படி எல்லாம் இருப்பார். அது மட்டும் இல்லை, அந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்மந்தமாக இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஈஸ்டர் தாக்குதல்ன்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலப்பகுதிக்குள்ளே வந்து அலியார் சந்தி என்றது டீன் ரோட் அலியார் சந்தி என்ற அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று நடக்குது. அந்த மீட்டிங்கில் வந்து இரு சாராரும், அதாவது ரஹூப் மௌலவி என்ற சாராரும் சஹரான் சாராரும் இடையில ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. அந்த நேரத்தில் இவங்க இரு சாராரும் பெட்ரோல் குண்டு வீச்சுகளில் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி செய்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் சஹராண்ட தம்பி மௌலவி ஜைனி, அவர வாப்பா ஹுமாயூன், இப்படி குறிப்பிட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வந்து சிறைவாசம் பாறாங்க. சிறையில் இவங்க வந்து கொண்டிருக்கக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன் ஒரு முக்கியஸ்தர் முக்கியஸ்தர் அந்த முக்கியஸ்தர் வந்து அவரோட முக்கியமாக தான் பேசி கொண்டிருப்பார் எப்பவும். அவர் வந்து எப்படி இந்த அளவான ஒரு ஆங்கில எழுத்து கொண்ட ஒரு புத்தகம் உண்டு, பெரிய புத்தகம் உண்டு, அவர் வாங்கி கொடுத்தார். அந்த புத்தகத்தை அவர் படிப்பார். அந்த நேரத்தில் சஹராண்ட வாப்பாக்கு காலில் சீனி வருத்தம் என்று தண்ணி தண்ணியாக ஓடுது. அப்போ நாங்கள் இருக்கிற இடத்தெல்லாம் ஓடும்னு சொல்லி நீங்கள் இடத்த வரக்கூடாது என்று நான் சொன்னேன். சொன்ன உடனே அந்த ஆள் என்னட்ட கூப்பிட்டு கேட்டேன், உனக்கேன் தேவையில்லாத வேலை, உண்ட வேலையை மட்டும் பார் என்று. ஆனால் இவங்கெல்லாம் வெளியில் போய் அந்த ஆளோட நல்ல நெருங்கி உருவாக தான் இருந்தாங்க இருந்தாங்க. ஆனால் அவங்களோட பேச்சுகள் அவங்களோட இதுகள் சகலதும் எனக்கு விளங்கி தான் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே இவங்களோட இப்படி நடக்கும் இது நடக்கும்னு சொல்லி. அதில் முக்கியமாக முக்கியமாக அந்த ஈஸ்டர் தாக்குதலில் வந்து முத முதல் இவங்க எல்லாரும் இந்த இராணுவம் எல்லா புலனாய்வு சகலரும் சொல்கிறாங்க, நாங்கள் மோட்டார் பைக்கில் செக் பண்ணேன்னு சொல்லி. முத முதல் பாலமுனையில் தோணாக்கு பக்கத்தில் எக்ஸ்எல் என்று சொல்கிற ஒரு வடி, கருப்பு கலர் வடியில தான் முத முதல் அந்த மருந்தை கொண்டு போகக்குள்ள பீஸ் பீஸ் பறந்து இன்றைக்கு அந்த வடி கிடக்கிற மறைமுகமான இடமும் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். அதான் முத முதல் அவங்க ஆரம்பித்தது. ஒரு பேன் இருநூற்றி ஐம்பத்தொரு டேஸ் நேற்றும் அது ஏர்போர்ட் வந்ததை நான் கொழும்புல இப்போ இந்த உங்களை பேசி கொண்டிருக்கக்குள்ள நான் நேற்றும் அந்த வாகனத்தை காண்றேன். அதில் அந்த அந்த ஆயுத குழுவை ஏற்றி போய் வந்த வாகனம் தான் அது. அந்த வாகனம் இன்றைக்கும் இருக்குது. ஏன் அந்த வாகனத்தை கைது செய்யலை, ஏன் அதை செய்யலை? சகல தெரியும். இதை விட நிறைய விஷயம் எனக்கு தெரியும். உண்மையிலேயே கௌரவ ஜனாதிபதி ஒரு தனி போலீஸ் குழு இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தி, இந்த மனைவி பிள்ளைகள பாதுகாப்பை உறுதிப்படுத்தினால் நான் சகல உண்மை தன்மைகளையும் சொல்ல தயார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.